வணக்கம், இது உங்க black sea. சென்னையில Formula 4 car race நடந்துட்டு இருக்குங்க. அதுல ஏகப்பட்ட பேருக்கு பொத்தரிச்சல். முக்கியமா ரைட் ஐடியாலஜிஸ் பேசுற எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லலாம், இன்க்ளூடிங் seeman. என்னடா சீமானுக்கு ஏது இங்க பொத்தரிச்சல், அவர் என்ன ரைட் ஐடியாலஜிஸ்டா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் RSS ஓட கைப்பிள்ளை, அதை நம்பாதவங்க ரத்தம் நக்கி தான் சாவீங்க, மனுஷனுங்க. அதை தாண்டி admk க்கும் இதுல பொத்தரிச்சல். admk எப்படிங்க ரைட் ஐடியாலஜிஸ்ட் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சுங்க. அவங்க எப்பவோ ரைட் ஐடியாலஜிஸ்ட்க்கு மாறி பல வருஷம் ஆகுது. இருந்தாலும் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லனா, ரீசெண்டா கலைஞர் அவர்களுக்கான வெளியிடப்பட்ட நாணயம், அதுல வந்து ஹிந்தியில இருந்த எழுத்துக்களை பார்த்துட்டு இந்த admk காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, முக்கியமா எடப்பாடி அவர்கள்லாம் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது என்ன நீங்க தான் ஹிந்தி எதிர்ப்பாளராச்சு, ஹிந்தில இருக்கு அப்படின்னு கேட்டாரு. நாங்க ஹிந்தி எதிர்ப்பாளர்னா அப்ப நீங்களாம் யார் யார், நீங்களாம் திராவிடம் கிடையாதா அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்டா நம்ம தான் முட்டாள். ஏன்னா அவங்க திராவிடம் இல்ல, நாங்க bjpயோட பி டீமுங்கிற அளவுக்கு என்னைக்கோ போயிட்டாங்க. இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களுடைய காயின் வெளியீட்டுலையும் பாத்தீங்க அப்படின்னா அதுல ஹிந்தியில எழுதியிருக்கும். ஏன் அப்படிங்கிற காரணம் எல்லாருக்குமே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அது வந்து யூனியன் கவர்மெண்ட் வெளியிடுறதுனால அவங்க ஹிந்தியில எழுதியிருப்பாங்க. அப்படி பார்த்தா கலைஞரோடைய காயின்ல தமிழ் வெல்லும் அப்படிங்கிற ஒரு வாக்கியமாவது இருந்துச்சு குறைஞ்சபட்சம். சரி, அதை தாண்டி இவங்க வந்து எல்லாருமே ரைட் ஐடியாலஜிஸ்டா தான் இப்ப பயணிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னென்ன பொத்தரிச்சல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து சவுக்கு வச்சு பேச வச்சிருந்திருப்பாங்க admk. அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லாருமே பேசுனது என்னன்னா, ஒரு நடிகையை சம்பந்தப்படுத்தி அவங்களுக்காக தான் இந்த கார் ரேஸே நடக்கிற அளவுக்கு வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல கண்டிப்பா நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இது மக்களுடைய வரி பணம், இவ்வளவு கோடியில வந்து செலவு பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கோர்ட் கேஸ் அளவுக்கு வந்து கொண்டு போய் பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் ரொம்ப கீழ்த்தரமா இறங்கி போயிட்டு சென்னையில ரோடு சரியில்லை, டிராபிக் ப்ராப்ளம் வரும், அது இதுன்னு சொல்லி பேசினதை தாண்டி மழை வந்துடாதான் வேண்ட அளவுக்குலாம் பாத்தீங்க அப்படின்னா நிர்மல் குமார் அப்படிங்கிற admk சார்ந்த, அதாவது முன்னாள் bjp சங்கி அவர் வந்துட்டு அவ்வளவு கேவலமா இறங்கி தரமட்டமா போற அளவுக்குலாம் இருந்திருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி இந்த Formula 4 car race நடந்துட்டு இருக்கு. சரி, இதுல இவங்களுக்கெல்லாம் ஏன் பொத்தரிச்சல்னு பார்த்தோம் இல்லையா, இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் பொத்தரிச்சல்னு பார்த்தோம் இல்லையா, இப்ப ஏன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம எடுத்து பேச வேண்டியது bjp சங்கிங்க தான். bjp வந்து முக்கியமா மோடி கவர்மெண்ட் வந்து ராமர் கோயிலை கையில் எடுத்து அந்த கோவிலுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இந்தியாவோட பொருளாதாரத்தையே வந்து புரட்டி போட்டுரும் அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் பில்டப் பண்ணி டூரிசம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி பேசினாங்க. ஆனா ஆக்சுவலா அங்க டூரிசம் அப்படி இருந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்தமா இல்லை. சிறப்பு விமானங்கள்லாம் வந்து இதுக்காக சேவையில இருந்ததெல்லாம் கூட நிறுத்தப்பட்டுச்சு, யாருமே அங்க போகல. வெளிநாட்டுல இருந்து கூட சுற்றுலா பயணிகள் வந்து வருவாங்க அப்படின்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாடலே வந்து பாத்தீங்க அப்படின்னா யூரோப்லயும் சரி யுஎஸ்லயும் பல இடங்கள்ல சரி இது மாதிரி கோவில் மார்பிள்ஸ் கோவில் கட்டி வச்சுட்டாங்க. அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வேணா ராமர் பெருசா இருக்கலாம், ஆனா இங்க இருக்கிறவங்க யூரோப்ல இருக்கிறவங்க எல்லாம் இதுக்காக வந்து கிளம்பி வருவாங்களா அப்படின்னு பார்த்தாங்கன்னா நிச்சயம் இல்லை.
ஸ்பிரிச்சுவலா அவங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது, அட்ராக்ஷன் இருக்காது. அட்ராக்ஷன் இருந்துருந்துச்சுன்னா பில்டிங்கை வச்சுதான் இருக்கும். ஆனா அதே மாதிரியான பல பில்டிங்ஸ் இங்கேயே இருக்கிறனால யாரும் வரப்போறது இல்லை. அதனால பொருளாதாரத்தில் படுத்துருச்சுன்னே சொல்லலாம். ராமர் கோயில் ஒரு பெரிய ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். அதுக்கப்புறம் ரெண்டாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மோடி அவர்கள் கட்டின பாலமா இருக்கட்டும், அவர் திறந்து வச்ச அந்த ட்ரெயினா இருக்கட்டும், வந்தே பாரத் ட்ரெயினா இருக்கட்டும், அது முட்டி மாடு முட்டி உடையுது, பாலம் இடிஞ்சு விழுகுது, அங்கங்க உடையுதான், அங்கங்க அதிருதான், அங்கங்க விழுகுதான் அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி இவர் திறந்து வச்சது எல்லாமே உடைஞ்சிட்டு விழுந்துட்டா இருக்கு. ரீசெண்டா சிவாஜி அவர்களுக்காக, வீர் சிவாஜிக்காக நான் கெட்டின ஸ்டாச்சு இவருடைய ஊழல்னால ஒரு தகரத்து கூட பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு எல்லாமே உடஞ்சு கீழே விழுந்தது நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த மாதிரி ரோடுகளா இருக்கட்டும், ரோடு வந்து அப்படியே பிச்சை எடுக்கிறாங்க. நம்ம ஊர்லயே அந்த மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரி வீடியோ எல்லாம் வரும். ஆனா வந்து அப்பதான் ரோடை போட்டுட்டு போயிருப்பான், எவனாவது ஆர்வ கோளாறு போய் பிச்சை எடுத்துட்டு இருப்பான். இங்க அப்படி இல்லை, ஆல்ரெடி கட்டி ரொம்ப 2-3 நாள் அது காஞ்சு போன ரோடே வந்து அப்படியே மேல இருக்க தார் வந்து பேப்பர் கிழிக்கிற மாதிரி கிழிச்செல்லாம் வந்து வீடியோஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இதை கூட விட்டுருங்க, அந்த ரோடை கூட விட்டுருங்க. ஒயிட் ஸ்கிரீன் கட்டி அமெரிக்கா அதிபர் வந்தப்போ மோடி குஜராத்தையே மறைச்சார் இல்லையா? அப்படிப்பட்ட சூழல் இல்லை. சென்னை வந்து ரொம்ப ஓப்பன் ஏரியால, ஓப்பன் ஸ்பேஸ்ல தான் வந்துட்டு அந்த car race எல்லாம் வைக்கிறாங்க. நம்ம எந்த ஒயிட் ஸ்கிரீனையும் போட்டு எதையுமே மறைக்க வேண்டிய சூழ்நிலையில இல்லை அப்படிங்கிற பொத்தரிச்சலா இருக்கலாம். இந்த மாதிரி எதை வேணா எடுத்துக்கலாம். ரோடு அங்கங்க உடஞ்சி அப்படியே வந்து ஒரு 2 வீலரோட அப்படியே உள்ள ஒருத்தர் இறங்கிட்டு ஹெல்ப் கேட்டாரு. இந்த மாதிரி வடநாட்டுல முக்கியமா இந்த bjp ஆளும் இடத்துல இவங்க பண்ற எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே ஃபெயிலியர் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு பொத்தரிச்சல் இருக்கிறதுல நியாயம்தான், அதனாலதான் இருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு தான் வந்து ஸ்போர்ட்ஸ் மோட்டார்ஸ்ல வந்து லீடிங்ல போயிட்டு இருக்குது. இன்னமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ வேர்ல்டு லெவல்ல நம்ம வந்து ரீச் ஆயிருக்கோம். இது வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம் bjpக்கு. bjp bjpன்னு பேசிட்டு இருக்கோமே, ஏன் seeman அவர்கள் இதை எதிர்க்கிறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, seeman அவர்கள் எதிர்க்கிறதுக்கு காரணம் அவர் சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நகைப்புக்குரியதுதான். அதாவது இது சரியில்லை, அது சரியில்லை, இதுக்கு ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது மகளிருக்கான 1000 ரூபாய்ன்னு சொல்ற போதே இந்த விளக்கெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். மறுபடியும் ரொம்ப குயிக்கா முடிச்சுட்டு போயிடலாம். 1000 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றப்ப மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறதா இருக்கும், மாணவர்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், அவர் வந்து இது இப்போ இந்த ரேஸ் நடக்கிற வரைக்கும் அவர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சரியில்லை, அது சரியில்லை, அதை சரி பண்ணல, இது சரி பண்ணல, அதுக்குள்ள இதெல்லாம் பண்ண வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறையாதான் வந்து பேசிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை நான் சால்வ் பண்ணிட்டு தான் ஒரு நல்ல விஷயம் செய்வேன், நீ காத்துட்டு இருந்த அப்படின்னா இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே இன்னொன்னு வரும். அப்படியே உட்காந்து பிரச்சனையெல்லாம் வந்து பேட்ச் ஒர்க் தான் பண்ணிட்டே இருக்கணும் முடியும். ஆனா வருமானத்திற்கான வழியை பார்க்கணும். இப்போ முன்னாடி சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான். நீங்க போன வருஷத்துக்கு முன்னாடி இதே டைம்ல இந்த வீடியோ போட்டிருந்திருப்பேன் நான் 1000 ரூபாய் மகளிர் திட்டத்துக்காக. எனக்கு வந்து ஒரு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10,000 ரூபாய்க்கு கடன் இருக்கு. எனக்கு ஒரு 15,000 ரூபாய் கிடைக்கு அப்படின்னா, இல்ல ஒரு 8,000 ரூபாய் கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. அதை கொண்டு போய் நான் கடன் வாங்கினவன்ட்ட கடன் அடைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் 2,000 ரூபாய்க்கு நான் வந்து தட்டேந்தணும்.
ஆனா அதே 8,000 ரூபாவை நான் எடுத்துட்டு போய் ஏதோ ஒரு கோர்ஸ், என்னோட படிப்பு சம்பந்தமா ஒரு கோர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு நான் என்ன படிக்கணுமோ அதை நான் படிச்சு அதுல முதல் மாச சம்பளம் ஒரு 15,000 வந்துச்சுன்னா அதுல இருந்து நான் ஒரு 8,000 வந்து கடன் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் இரண்டாவது முறை சம்பளம் வாங்கும்போது அந்த மிச்சம் இருக்க 2,000 நான் கடன் அடைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை 5 5 ரூபா நான் கொடுத்து கடன் அடைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கடனுக்கு கடனும் அடைப்படும். அதே சமயத்துல எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னும் நான் எந்த காலத்துக்கும் நான் வந்து வருமானம் வர்றதுக்குரிய ஒரு செயலை நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு தானே அர்த்தம். அதனால எப்பயுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம நாடு முன்னேறல, இல்ல நம்ம நாடுக்கு வந்து இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒருத்தன் வந்து அதே செஞ்சுட்டு இருக்கான், பட்ஜெட் கஜானால இருந்து எடுத்து செஞ்சுட்டே இருக்கான் அப்படின்னா திரும்ப கஜானாவை எப்படி நிரப்புவீங்க? அதற்கானதையும் பேலன்ஸ்டா யோசிக்கணும்ல. இதை கூட யோசிக்க முடியாதவங்களாம் ஒரு கட்சி தலைவரா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அவருக்கு அவ்வளவுதான் அறிவு, அவருக்கு அரசியல் புண்ணாக்கு ஒரு வெங்காயமும் தெரியாதுங்கிறனால நம்ம மூவ் ஆன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டுக்கு seeman உக்கு ஒரு வேலை தெரிஞ்சே கூட இருக்கலாம், அவர் வந்து அறிவு புரிதலோட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவர் வந்து RSS ஓட கைப்பிள்ளை அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்து கூட பேசலாம். சரி, அதுக்குள்ள நம்ம இப்போ அதிகமா போக வேணாம். இந்த ப்ராஜெக்ட் ஃபார்முலா 4னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்கனாமிக்கலி எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு வீடியோ நீங்க குயிக்கா பார்த்துவாங்க.
Happy in this.
Ready? Let's go.
Sir, are you happy to see this racing?
Yeah, I've come to see it. So let's see. Today is my first day, so let's see.
Yeah. Okay, sir, tell me about this program.
Yeah, so we've come for the racing. There's a race at 6:30 in the evening. So I've come to see that. Thank you. Lovely. Thank you.
அவர் வந்து வராரு, ஆர்வம் காமிக்கிறார். இதே மாதிரி நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து இனிமே இது மாதிரி திருப்பி கண்டக்ட் பண்ண கண்டக்ட் பண்ண நிறைய வந்து டூரிசம்ஸ்க்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க, அதை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னெல்லாம் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஹோட்டல்ஸ்ல வந்து அவங்க வருமானம் பெருகும், எல்லாரும் ரூம் புக் பண்ணுவாங்க. அங்க ரூம் பெரிய ஹோட்டல்ஸ்ல கிடைக்கல அப்படின்னா second level, second star hotels, 2 star hotels, 1 star அப்படிங்கிற மாதிரியான ஹோட்டல்ஸ் எல்லாமே ஃபில் ஆகும். இது வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ள உள்ள எக்கனாமிஸ் இல்லை பண சுழற்சியை வந்து அதிகப்படுத்துமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ், அந்த ஹோட்டலில் இருக்கிறதே அவங்க சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்துட்டு இப்போ நம்ம ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் போனோம்னா உடனே அந்த நாட்டில் எந்த ஃபுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீலாக்ஸ்லாம் போய் பார்ப்போம். நம்மளுடைய இர்ஃபான் மாதிரி ஆளுங்களே வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் வந்து நிறைய சஜஸ்ட் பண்ண சுற்றி இருக்கிற ஃபுட்ஸை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால அந்த ஏரியாவில் இருக்கிற உணவகத்துல வந்து பொருளாதாரம் சுழற்சி ஏற்படும், கூடலாம் பொருளாதாரம். இல்லை சில பேர் நான் பார்த்துருக்கேன், வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தா கூட அவங்க வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்து ட்ரை பண்ண ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படிங்கிறது அந்த ஊர்ல உள்ள அந்த ஸ்டேட் கல்ச்சரை வந்து ரெப்ரசன்ட் பண்றதா இருக்கும். ஒரு என்ன சொல்ல, இப்போ ஒரு அம்மா வந்து ஒரு இடத்துல வடை சுட்டு பக்கோடா போட்டு விற்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த ஊர்ல உள்ள கைப்பக்குவம் அந்த மாதிரியான, இல்லை அந்த ஊரோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு அந்த மாதிரி அங்கே கிடைக்கும் ஸ்ட்ரீட்ல. அப்படிங்கிறப்போ நிறைய பேர் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து ட்ரை பண்ண ஆசைப்படுவாங்க. அதனால சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட பொருளாதாரம் கூடும். சரி, ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா வெறுமனே car race மட்டுமே பார்த்துட்டு போவாங்க. சென்னைக்கு மெரினாக்கு போகலாம், இல்லை வேற அங்கே இருக்கிறத சுற்றி பார்க்கலாம். அதை தாண்டி கன்னியாகுமரியில போய் திருவள்ளுவர் சிலையே கூட பார்த்துட்டு போகலாம். ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். மகாபலிபுரம், மாமல்லபுரம் அந்த ஏரியாவை வந்து சுற்றி பார்க்கலாம். ஏதோ ஒரு இது விதத்துல ஒரு 4-5 நாள் தங்கி, இல்லை ஒரு 2 வாரம் தங்கி மொத்த இந்தியாவையோ இல்லை மொத்த தமிழ்நாட்டையோ சுற்றி பார்க்கறதுனால அங்கே டெம்பரரியாக அங்கே வந்து ரெவன்யூஸ் வந்து கூடும். இது ஒரு இது எக்கனாமிக்கல் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பார்வை இருக்குங்க. நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போனேன் நியூயார்க்ல இருக்கிற நயகரா ஃபால்ஸ்க்கு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபால்ஸுக்கு போகிறவங்களுக்கு வந்து ஒரு தின்னான ஒரு ரெயின் கோட் மாதிரி கொடுப்பாங்க, நம்ம நனையாமல் இருக்கிறதுக்கு. அது போக வந்து ஒரு ஸ்லிப்பர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த ஸ்லிப்பர்ஸ் நம்ம போட்டுட்டு அங்கே போயிட்டு அந்த ஃபால்ஸ் ரைடெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வர்ற வழியில ஒரு பெரிய இது மாதிரி வச்சிருப்பாங்க, ட்ரக் பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. அதில் அந்த செருப்பை வந்து கழட்டி போட்டுட்டு வரலாம். அந்த செருப்பு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அதில் நம்ம கொண்டு வந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் நயகரான்னு எழுதியிருக்கோம், அதனால நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதனால மோஸ்ட்லி ட்ராப் பண்ணிட்டு தான் வருவாங்க. ஆனால் அந்த ட்ராப்பிங் பாக்ஸில் என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? இங்கே போகிற இந்த சாண்டல் ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்துட்டு புவர் கண்ட்ரியான இந்தியா, சைனா இந்த மாதிரி நாடுகளுக்கு, தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு அனுப்பப்படும் போட்டிருப்பாங்க. இந்த அளவுக்கு தான் இந்தியானாலே வந்து நார்த் இந்தியா இல்லை ஊபி பீகாருங்கிற அளவுக்கு தான் இவங்களோட யோசனை சிந்தனை இருக்கிறனால அங்க இருக்கிறவங்களே வந்து ரொம்ப ஏழை மக்களா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு டொனேஷன் பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றவங்க இல்ல தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கு, திராவிட மாடலோட நடந்துட்டு இருக்கு, இது பல வருஷத்துக்கு முன்னாடியே முன்னேறிடுச்சு, அவங்க எக்கனாமிக்லயும் சரி எஜுகேஷன்லயும் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அந்த அரசு வந்து, நான் திராவிடம் தான் சொல்றேன், dmk எல்லாம் கூட சொல்லலை. ஏன்னா இதுக்கு பொறுப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் admk உண்டு, எப்பயுமே dmk உண்டு. அப்படிங்கிறனால நம்ம திராவிடம்னு இங்க பேசுறோம். திராவிட ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்கு, மக்கள் வந்து நல்லாவே வந்து அங்க முன்னேறிட்டு இருக்காங்க, அங்க வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிற பார்வை, விசிபிலிட்டிஸ், ஒரு எக்ஸ்போஷர் வந்து மற்ற நாடுகளுக்கு கிடைக்கும். அதனால இன்வெஸ்ட் பண்ண வர்றவங்க வெறுமனே ஹைதராபாத், பெங்களூர் அப்படின்னு இல்லாம தமிழ்நாட்டிலையும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. அப்புறம் ரோட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ குயிக்காக பார்த்துட்டு வந்துருங்க.
Look at the aerial view here. You've got buses on your left of screen, autos and cars, bikes everywhere, and then you've got Formula LGBs on the main circuit. And that is the beauty of a street race. And that's what we want to see. A street race.
This circuit
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ரேஸ் நடக்கிற ரோடு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நார்மல் டிராஃபிக்கான போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இந்த ரோடு கண்டிஷன் மாற்றும் போது இந்த ரோடையும் சேர்த்து மாற்றி இருந்திருப்பாங்கல்ல. ஸோ ரோட் கண்டிஷன்ஸு, டெவலப்மெண்ட்டு, இல்லை புதுசாக வந்து கட்டுறதா இருக்கட்டும், இது மாதிரியான ஒரு அங்கே ஒரு முன்னேற்றம் நடக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், இந்த ஈவெண்ட்டுக்காக ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோ இல்லை பஸ் ஸ்டாப்போ ஏதோ ஒன்று கொண்டு வருவாங்க, அது அப்படியே ஃபியூச்சரில் கண்டினியூ ஆகும். இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் ஸ்லோவாக வந்து ஒரு முன்னேற்றம் நடக்கலாம். சரி, இங்க வந்து இனிமேல் ரேசஸ் நடக்க ஆரம்பிக்கு அப்படிங்கிறப்போ அங்க இருக்கிற லேண்ட் வேல்யூ கூடலாம், அங்க ஒரு ஹோட்டல்ஸ் ஏதாவது வந்து புதுசா கட்டலாம். அப்போ வந்து அங்க ஒர்க்கர்ஸ்க்கு அதனால ஜாப்ஸ் கிடைக்கலாம், இன்கம்ஸ் ரெவன்யூஸ்லாம் வந்து வரலாம் போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி நடக்கும். அப்புறம் ரோடு கண்டிஷன்ஸ், சேஃப்டி. ஒரு தடவை நம்ம நாட்டுக்கு உள்ள வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு ரொம்ப சேஃபா இருக்கு அப்படின்னு அவங்க உணர்ந்தாங்க, ஹோட்டல்ஸும் நல்லா இருக்கு, ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி மக்களுமே நல்லா வந்து இருக்காங்க ஃப்ரெண்ட்லியா அப்படிங்கிற புரிதல் வந்துச்சுன்னா அங்க அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கான முனைப்போடையும் வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கூடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. யாரோ ஒருத்தர் எழுதியிருந்தாரு, என்ன பேப்பர் ரோஸ் சாப்பிட்டேன்னா ஈரலுக்கு நல்லதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரிக்கையாளர், அவர் வந்து மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பெரியார் தேவேந்திரனா தேவ சம்திங் வரும், பெரியாரிஸ்ட் மாதிரியே பேசிட்டு இருப்பாரு. தலையில கொஞ்சம் தூக்கி வச்சு நம்ம ஆளுங்கெல்லாம் அவர் சூப்பரா பேசிட்டான்னு நினைச்சிட்டு இருக்கும் போது சங்கி மாதிரி பேசுவாரு. முழுக்க முழுக்க வந்து அந்த டேப் வேணும்னு கேட்டார்ல, அந்த அளவுக்கு சங்கி கிடையாது. ஆனா கைண்ட் ஆஃப் சங்கி மாதிரி போயிட்டு போயிட்டு வருவாரு. நேம் தெரியல, யாராவது ஞாபகம் இருந்துச்சுன்னா பிங் பண்ணுங்க. ஸோ அவர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, இதனால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இதெல்லாம் தான் இதோட நன்மைகள். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்துட்டோம், எக்கனாமிக்கலி எக்ஸ்போஷர் என்னன்னு பார்த்துட்டோம். இதனால வந்து எவ்வளோ ரெவன்யூஸ் வரப்போகுது அப்படின்னு, ரெவன்யூஸ் வந்து எப்பெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம டெம்பரரியாகவும் பார்த்தோம். அப்புறம் வந்து பெர்மனண்டான ரெவன்யூஸுங்கிறது வந்து அதாவது ஈர்க்கிறது, வெளிநாட்டுல இருந்து தைரியமா வந்துட்டு இங்க இண்டஸ்ட்ரீஸை ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பெர்மனன்ட் ரெவன்யூஸை பத்தியும் பார்த்தோம், இண்டஸ்ட்ரீஸ் பத்தியும் பார்த்தோம். இப்போ அடுத்து இப்போ நம்ம எக்கனாமி எக்ஸ்போஷர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி குளோபலா எக்ஸ்போஷர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரேஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மீடியா அளவுக்கு கவரேஜ் இருக்கு. உலக நாடுகள் வந்து திரும்பி பார்க்குறாங்க, இது ட்விட்டர்ஸ்லேயே நிறைய ஷேர் பண்ணப்படுது. அப்படிங்கிறப்போ இவங்க ஒரு பார்வையே மாறும், நம்மளுடைய நாட்டின் மீது இருக்க பார்வையே மாறும். அதாவது தெற்க தாண்டி வடக்க போனா அவங்க என்ன மாதிரியான எண்ணங்கள் வச்சுட்டு இருக்காங்களோ ஸ்டில் அப்படிதான் இருக்கு. ஈவன் பாதுகாப்பு அப்படின்னு யோசிச்சாலே டூரிசம்காக வந்து ஒரு கணவனும் மனைவியும் பைக்லேயே வந்தாங்க இல்லையா, அவங்க பாகிஸ்தான்லாம் கடந்து வந்துட்டாங்க. ஆனா இங்க வந்து அந்த பெண்ணுக்கு நடந்தது நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ சேஃப்டியை பொறுத்த வரைக்கும், அதுக்கப்புறம் ரோடு, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இன்னுமே வந்து வடக்க இருந்தாலும் கூட இந்த ஒரு விஷயத்தினால டோட்டலா இந்தியா அப்படிங்கிற பார்வை மாறும். இந்தியானாலே டெல்லி அப்புறம் ஹிந்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது மாதிரி இந்தியானாலே டெல்லி ஹிந்தி அப்படிங்கிற பார்வையில இருந்து தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கு, தமிழ் பேசும் மக்கள் அவ்வளோ அன்பானவர்கள், திராவிட நாடு அது, அங்க திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கு, திராவிடியன் மாடல் அப்படிங்கிற அளவுக்கு அந்த எக்ஸ்போஷர் வந்து மாறும். அதனால இது வந்து குளோபல் எக்ஸ்போஷர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் ஃபியூச்சர் டூரிசம்ஸ், அதாவது இன்னைக்கு இந்த car ரேஸுக்காக வந்தவங்க கூட ஒரு என்ன ஒரே நாள்ல பார்த்துட்டு போயிடுவாங்களா, ஒரு வாரம் இருப்பாங்க, தங்குவாங்க, சுத்தி பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம்ல. அதோட நின்றுட போறது இல்லை. இது ஃபியூச்சர் டூரிசம்ஸும் வந்து இதை அதிகப்படுத்தும். ஏன்னா ஒரு தடவை வந்துட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த பிளேஸ் நல்லா இருக்கு, சேஃபா இருக்கு, அண்ட் ஆல்சோ வந்துட்டு சீப் அண்ட் குவாலிட்டியா இருக்குது அப்படிங்கிறப்போ, பாதுகாப்பா சேஃப்டியாகவும் இருக்கு அப்படிங்கிறப்போ திரும்ப திரும்ப வந்து வர ஆசைப்படுவாங்க. ஸோ இல்லை வாய் மொழியாக அவங்க போய் மற்றவங்ககிட்ட சொல்லி அது இல்லை அவங்க ஒரு வீலாக்ஸோ ஏதோ ஒன்று போட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களும் ஃப்யூச்சர்லேயும் வந்து பார்க்கறதுக்காக தஞ்சாவூர் கோயிலாக இருக்கட்டும் இல்லை கன்னியாகுமரியாக இருக்கட்டும் வாட் வந்து பார்க்குற அளவுக்கு, இல்லை நம்மளே வந்து இதை வச்சு இன்னும் டூரிசம்ஸை வந்து கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரியான பிளேசஸ், ஏற்காடு இதெல்லாம் வந்து இன்னும் வந்து அதிகரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். கிளென்லினஸாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அதிகரிச்சாங்கன்னா சும்மா வருமானம் வந்துட்டு போகிறவங்க நாளைக்கு டூரிசம், ஃபியூச்சர் டூரிசம்காகவும் தமிழ்நாட்டை விசிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நரேன் கார்த்திகேயன் அவர்கள் தான் ஃபார்முலா கார் ஓட்டுறதுல எனக்கு என்னோட வயசுல நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் அஜித் சார். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, bjp சேர்ந்த அலிஷான்னு நினைக்கிறேன், அவங்களுமே கார் ரேசஸ். எத்தனை பேரை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எண்ணிடுவோம், எண்ணியே சொல்லிடலாம் இவ்வளோ பேர் தான் இருக்காங்க நம்மளுக்கு தெரிஞ்சு, மேபி இன்னும் அதிகமா இருக்கலாம். ஆனா இந்த ரேஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய பேர் தெரிய வருவாங்க. அது மட்டும் அல்லாமல் சின்ன சின்ன பசங்க இருப்பாங்களா, இப்ப டீனேஜ்ல இருக்கவங்க அப்படின்னா வீணா போன பைக்கையோ காரையோ எடுத்துட்டு ரோட்ல சுத்துறதுக்கு பதிலாக இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி இதுல சூப்பரா வரணும் அப்படின்னு அஜித்தே வந்து ஒரு ரோல் மாடலா தான் இருந்திருந்திருப்பாரு. நிறைய பேருக்கு வந்து அது மாதிரி பண்ணணும்னு ஆசை வந்திருந்திருக்கும். பட் எங்க பண்ண, நம்மளுக்கு வசதி இல்லை, எப்படி பண்ண அப்படிங்கிற ஒரு சிந்தனையில கொஞ்சம் வந்து அவங்க பின்னாடி போயிருந்துருக்கலாம், டிமோட்டிவேட் ஆயிருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் இனிமே வந்து மாணவர்கள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். அவங்களோட கான்சன்ட்ரேஷன் இதுலயும் வந்து செலுத்த ஆரம்பிக்கும், இதுலயும் கொஞ்சம் அவங்க செலுத்த ஆரம்பிக்கலாம், பிடிக்கலாம் அவங்களுக்கு. ஸோ இளைஞர்களுடைய மனமாற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. இது நான் வந்து சொல்றேன், இது பொருளாதாரத்துலன்னு ஒன்றும் இல்லை, பட் பேசிக்கா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இன்னும் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இது மாதிரி உருவாகிறதுக்கான இது பாசிபிலிட்டிஸா இருக்கும். இதோட நின்றக்கூடாது. நம்ம லாஸ்ட் டைம் எப்படி வந்து செஸ் கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி இந்த ஒரு இது ரேஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் ஃபியூச்சர்ல வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு வந்து அது ஒரு என்ன சொல்ல, ஒரு எந்துவா, ஒரு என்கரேஜபிளா இருக்கும். அதனால மனமாற்றம் அடைஞ்சு இந்த போனெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி விஷயத்துல அவங்க கவனம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அப்புறம் கடைசியா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப பேசின அத்தனை பாயிண்டையும் கூட்டி கழித்து பாருங்கள், இது எவ்வளவு பெரிய கவர்மெண்ட்க்கு ரெவன்யூ, பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு புரியும். ஸோ கடைசியா மாட்டை கொண்டு வந்து மரத்துல கட்டியாச்சு, அதாவது பொருளாதாரம் அப்படிங்கிற டாபிக். இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான், பாராட்டிட்டு போகலாம். சும்மா dmk பண்ணுது அவங்களுக்கு பேரு கிடைச்சிடுமேன்னு பொச்சரிச்சுல எதுவும் பண்ண வேணாம். ஒரு காலத்துல எம்ஜிஆர் பண்ணியிருக்கிறாரு, அதனால இது admk வந்து நாங்க தான் உதாரணம், எங்களை வச்சுதான் நீங்க செய்யறீங்கன்னு கூட பேசிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி உள்ள ஹிஸ்டரி எனக்கு தெரியல, நிறைய அந்த வீடியோஸ்லாம் இருக்கு போல, ஹிஸ்டரி அது எப்பெல்லாம் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பார்க்கல இன்னும். ஒரு வேளை இதுக்கு முன்னாடியே வேற அரசாங்கம், வேற காங்கிரஸ் பீரியட்லயோ ஏதோ நடந்துருந்துச்சுன்னா It's fine. யாரு பண்ணா என்ன, நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரு புகழ் பணம் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா அக்செப்ட் பண்ணாம வந்து dmk செய்துங்கிறதுக்காகவே எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை, dmk செய்துங்கிறதுக்காகவே நம்ம பாராட்டணும்னு அவசியம் இல்லை. சரி என்றால் பாராட்டுங்க, தவறுனா சுட்டி காமிங்க, அவ்வளவுதான், சிம்பிள்.